Tube Tamil வணக்கம். உலக தலைவர்கள் இரண்டாவது உலக மகா யுத்த வெற்றிக்கு பின்னதாக தமக்கு சாதகமாக வல்லரசுகள் தீட்டிய பொருளாதார திட்டமானது என்றோ ஒரு நாள் இந்த இடத்தை வந்தடையும் என்பது உலகம் அறியாத ரகசியம் அல்ல. அந்த இடத்தை இப்பொழுது உலக பொருளாதாரம் வந்தடைந்திருக்கின்றது. 2008ஆம் ஆண்டு ஏற்பட்ட பொருளாதார மந்தத்தை விட கொரோனா காலத்தில் ஏற்பட்ட பொருளாதார மந்தத்தை விட இது பாரதூரமான ஒன்றாக இருப்பதாக உலக ஊடகங்கள் எழுதுகின்றன. இது ஏன் பாரதூரமானதாக இருக்கின்றது என்றால், 2008ஆம் ஆண்டு உலக பொருளாதார மந்தம் வந்த பொழுது உலக நாடுகள் இப்படி பிளவுபட்டு நிற்கவில்லை. கொரோனா வந்த பொழுது நாடுகள் மூடி கிடந்தன. ஆனால் அவற்றை அருவமான ஒரு சங்கிலி இணைத்து கொண்டுதான் இருந்தது. இப்பொழுது எல்லாமே திறந்து கிடந்தாலும் கூட நாடுகள் தங்களுடைய கதவுகளை மூடிக்கொண்டு பிளவுபட்டு நிற்கின்றன. இதனால் உலக வர்த்தக பொருட்கள் சரியான இடத்திற்கு சென்றடைய முடியாமல் வீதியில் ஏற்பட்ட விபத்து ஒன்று காரணத்தினால் வாகனங்கள் எல்லாம் நெறிப்பட்டு நெரிசலாக ஓட முடியாமல் நிற்பது போல வர்த்தகத்தை கொண்டு வந்து நிறுத்திவிட்டார்கள். டொனால்ட் ட்ரம்ப் ஏற்படுத்திய வரி போரானது ஏற்படுத்திய ஒரு பாரிய விபத்து. சகல இடங்களிலும் வாகனங்கள் இடிபட்டு நிற்கின்றன, நகர முடியவில்லை. இதை எப்படி நகர்த்துவது? நகர்த்துவதற்கும் வழியில்லாத நிலையில் தலைவர்கள் விழி பிதுங்கி நிற்கின்றார்கள். எல்லா நாடுகளினுடைய தலைவர்களும் சீனாவிற்கு ஓடுகின்றார்கள், அமெரிக்காவிற்கு ஓடுகின்றார்கள், தங்களுடைய நாட்டினுடைய வர்த்தகத்தை சீர் செய்வதற்கு. இப்படி ஓடுகின்ற தலைவர்கள் தங்களுடைய நாட்டில் இப்படியான ஒரு நிலை வந்தால் எப்படி அதை சமாளிப்பது என்பதற்கான சரியான ஒரு திட்டத்தை இரண்டாவது உலக மகா யுத்த காலத்தில் இருந்து சீர்மையாக வளர்த்திருப்பார்களாக இருந்தால் இந்த ஓட்டங்களை ஓடியிருக்க வேண்டிய தேவை இல்லை. அந்த சீர்மையான வளர்ச்சி என்னவென்றால், உள்நாட்டு உற்பத்தியில் தங்களுடைய நாட்டினுடைய வாழ்வை சீராக வைத்திருப்பதற்கான ஒரு பாதுகாப்பு அலை வரிசையை உருவாக்கி அதன் பின்னர் சர்வதேச வர்த்தகத்துடன் சென்றிருக்க வேண்டும். இன்று திடீரென உள்நாட்டு உற்பத்திகளின் மூலமாக பண்டமாற்று பொருளாதாரம் போன்ற ஒரு பொருளாதாரத்தை கொண்டு வந்து நாடுகளை காப்பாற்ற முடியாத நிலையில் நாடுகள் விழிபிதுங்கி நிற்கின்றன. இப்பொழுது நாங்கள் கூர்ந்து கவனிக்க வேண்டிய ஒரே ஒரு ஆள் ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனமாகும். இரண்டாவது உலக மகா யுத்தத்தின் பின்னர் உலகத்தை அமைதியாக வைத்திருப்பதற்கு ஏற்படுத்தப்பட்ட இந்த ஸ்தாபனம் இன்று உலக வர்த்தக ஸ்தாபனமாகிய WTO ஸ்தம்பித நிலையில் செயற்படாமல் இருக்க, அதனுடைய கருத்தை யாருமே கேட்காமல் தான் நினைத்தபடி செல்லுகின்ற நிலை வந்தும் ஐக்கிய நாடுகள் சபை இன்று உறைந்த மௌனமாக இருக்கின்றது. இந்த உறைந்த மௌனமாக இருக்கின்ற ஐக்கிய நாடுகள் சபை எதற்காக உலக நிர்வாகத்தை நானே நடத்துவேன் என்று இவ்வளவு காலமும் சொல்லி வந்தது என்ற கேள்வியும் எழுகின்றது. எனவே உலகத்தினுடைய பொருளாதார நிபுணர்கள் கெய்ன்ஸ் போன்றவர்கள் உருவாக்கிய பொருளாதார கோட்பாடுகள், வர்த்தக சமநிலைகள், கேள்வி நிரம்பல் நிலைகள் இவைகளெல்லாம் சரிதானா என்ற கேள்வியையும் உலக பொருளாதார பெரு நிபுணர்களையும் அவர்களுக்கு நோபல் பரிசு வழங்கிய பரிசுகளையும் அந்த பரிசுகளினுடைய புத்தகங்களையும் மறுபடியும் மீள் விசாரணையும் மீள் வாசிப்பும் செய்ய வேண்டிய ஒரு தேவையை நாம் கூறவில்லை. இன்று ஏற்பட்டிருக்கின்ற பங்கு சந்தையினுடைய நெருக்கடி, உலக நாடு முழுவதிலும் வன்முறையாக உயர்ந்து செல்கின்ற பணவீக்கம், கடைகளில் பொருட்களினுடைய விலைகளின் உயர்வு, மக்களால் வாழ்க்கையை கொண்டு நடத்துவதற்கு சிரமமான ஒரு நிலை வரப்போகின்றது என்று அமெரிக்காவில் அச்சமடைகின்ற நிலையும் காணப்படுகின்றது. அமெரிக்காவிலேயே இந்த அச்ச நிலை என்றால் சாதாரண ஏழை நாடுகள் என்ன செய்வது? நீங்கள் உங்களுடைய நாட்டினுடைய நாணய பெறுமதியை பார்த்தீர்களாக இருந்தால் அமெரிக்காவில் நடைபெற்றிருக்கின்ற வரி போர் உங்களுடைய நாட்டில் எத்தகைய பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது என்பதை கண்டுபிடிப்பீர்கள். அப்படியே நேரடியாக கடைகளுக்கு சென்று பொருட்களின் விலையை பார்த்தீர்களாக இருந்தால் நீங்கள் அறியாமலே அது உயர்ந்திருக்கவும் காண்பீர்கள். இதுதான் வர்த்தக போராகவும் வரி போராகவும் இருக்கின்றது. இந்த சூறாவளி எப்பொழுது முடியும் யாருக்குமே தெரியாத பொட்டல் வெளியொன்றுதான் காணப்படுகின்றது. உலக தலைவர்கள் கானல் நீரை தேடி ஓடிய மான்கள் போல அமெரிக்கா, சீனா போன்ற நாடுகளுக்கு ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். எதற்காக ஓடுகின்றார்கள்? இன்றைய உலகம் என்பது நாடுகள் அல்ல உலகம், உலகம்தான் நாடாக மாறி உலகமயமாக்கல் வந்திருக்கின்றது. இந்த உலகமயமாக்கலில் ஒரு நாடு தானே தனியாக செயற்பட முடியாத காரணத்தினால் இந்த வர்த்தக சங்கிலி உலகம் முழுவதிலும் மிகப்பெரிய சிக்கலாக மாறி இருக்கின்றது. மிதிவண்டி ஒன்றினுடைய சைக்கிள் சங்கிலியாகிய செயின் கொறித்து கழன்று விழுந்திருந்தால் எப்படி மிதிவண்டியை ஓட முடியாத நிலை வருமோ அப்படியான ஒரு நிலைதான் வந்திருக்கின்றது. இந்த பொருளாதார நெருக்கடி இனி குடும்பங்களை தேடி வந்து கதவுகளை தட்டும். என்ன செய்வது? இதில் அரசாங்கங்களை பிழை சொல்ல போகின்றீர்களா? அரசாங்கமும் ஒரு குடும்ப தலைவன் போலத்தான். நீங்கள் உங்களுடைய குடும்பத்தின் பொருளாதாரத்தை சரியாக நிர்வகிப்பதில் என்னென்ன தவறுகளை இழைத்திருக்கின்றீர்களோ அந்த தவறுகள் தவிர்க்க முடியாத தவறுகளாக உங்களுக்கு இருந்திருக்கின்றனவோ அதுபோலத்தான் அரசாங்கம் என்கின்ற குடும்ப தலைவனும் உங்களை போன்ற தவறுகளை இழைத்து ஒட்டுமொத்தமான பாரத்தை சுமக்க முடியாமல் நிற்கக்கூடிய சூழல் உலகில் இருக்கின்ற நாடுகளினுடைய ஆட்சி தலைவர்களுக்கெல்லாம் ஏற்பட்டிருக்கின்றது. இத்தாலியிலிருந்து ஐரோப்பிய ஒன்றியத்தை முறித்துக் கொண்டு இத்தாலிய பெண் பிரதமர் ஓடுகின்றார் அமெரிக்கா நோக்கி. ஐரோப்பாவில் இருக்கின்ற நாடுகளெல்லாம் ஐரோப்பிய ஒன்றியத்தை உதறிவிட்டு அமெரிக்காவிடம் ஓடி சென்றால் வாழ்ந்து விடலாமா என்று நினைக்கின்ற நிலை வந்திருப்பதற்கு காரணம் இவர்கள் தங்களுடைய உள்நாட்டு பொருளாதாரத்தை சரியான முறையில் நிர்வகிக்க தவறிவிட்டார்கள் என்பதே. சொந்த காலில் நிற்க முடியாதவர்களாக இருப்பதனாலேயே இந்த அவலமான நிலைக்குள் சிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் உலக ஏழை மக்கள் என்ன செய்யலாம்? இந்த விவகாரத்தை சரியாக சீர்தூக்கி நாம் எப்படி இதில் தப்பி பிழைக்கலாம் என்று ஒவ்வொரு குடும்பமும் தங்களை ஓர் அரசாங்கமாக மாற்றி அந்த அரசாங்கம் வரவு செலவு என்பவற்றை சரியாக சீர் செய்து குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும். சில ஆண்டு காலம் இந்த சூறாவளியில் இருந்து தப்பி பிழைக்க வேண்டுமாக இருந்தால் குடும்பத்தை பாதுகாப்பதன் மூலம்தான் நாட்டை பாதுகாக்கலாம். அதற்கு ஏற்ப நாட்டினுடைய உள்நாட்டு வளங்களை மேலும் விவசாயம், கடல் தொழில் போன்றவற்றை மேம்பாடு செய்து அதன் மூலமாக வாழ்வதற்கான வழிகள் என்னவென்று தேட வேண்டும். வீணான விரயங்களை தவிர்த்து இந்த ஆபத்தான காலத்தை கடப்பது எப்படி என்று ஒவ்வொரு குடும்பத் தலைவனும் சிந்திக்க வேண்டும். ஏனென்றால் நாடுகள் இப்படித்தான் சிந்திக்க போகின்றன. நாடுகளினுடைய சிந்தனை வீடுகளை பாதிக்கப் போகின்றது. வீடுகளை நாடு தீர்மானிக்க முன்னர் வீடுகளும் தன்னை தீர்மானித்துக் கொள்வதன் மூலமாக தப்பி பிழைக்க வேண்டும். எனவே இந்த விவகாரங்களை சாதாரணமான சின்ன சின்ன செய்திகளினால் அடிபட்டு போகாமல் உலகில் என்ன நடைபெறுகின்றது என்பதை பார்த்து இனி வாழ வேண்டிய காலத்திற்குள் வந்துவிட்டோம். இன்று உலகத்தில் முக்கியமானது உலகத்தை அன்றாடம் அறிந்து வாழ்க்கையை கொண்டு செல்வதே அல்லாமல் நாட்டிற்குள் நடைபெறும் செய்திகளை மட்டும் அறிந்து உலகத்தை கொண்டு செல்லுகின்ற காலம் முடிவடைகின்றது என்பதையும் இந்த சம்பவங்கள் நமக்கு காட்டி நிற்கின்றன. எனவே இதற்கு பொதுவான ஒரு தீர்வென்று கிடையாது. ஏனென்றால் ஒவ்வொரு மனிதனும் வாழ்ந்திருக்கின்ற வாழ்க்கை சார்ந்து இந்த பிரச்சனை அவனை பெரிதாகவும் சிறிதாகவும் பாதிக்கும். எனவே பாதிப்பினுடைய நிலையை உணர்ந்து மக்கள் பாதுகாப்பு நிலையை எடுக்க வேண்டும். நமக்கு இன்று சீனாவோ அமெரிக்காவோ ரஷ்யாவோ ஐரோப்பிய ஒன்றியமோ அல்ல, நமது வாழ்க்கையை முதலில் காப்பாற்ற வேண்டும் என்கின்ற சிக்கலை குடும்பத் தலைவர்கள் சந்திக்கக்கூடிய ஒரு பொருளாதார நெருக்கடி வந்து கொண்டிருக்கின்றது. இதை கூர்ந்து அவதானிக்க வேண்டியது அவசியமாகும். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.